அனைவருக்கும் வணக்கம். இரண்டாவது யூனிட்டில் ஐந்தாவது கணக்கை பார்க்க போகிறோம். கீழ்காணும் தகவல்களிலிருந்து கடலூர் கபடி மன்றத்தின் 2019 மார்ச் 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் கணக்கை தயார் செய்யவும். இங்கே என்னென்ன கொடுத்துருக்கு பாருங்கள். ரொக்க இருப்பு 11,000, தொடக்க ரொக்க இருப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. வங்கி மேல்வரை பற்று 20,000. இந்த தொடக்க ரொக்க இருப்பு அப்படின்றது பற்று பக்கம் வரணும். வங்கி மேல்வரை பற்று இருப்பு வந்து வரவு பக்கம் வரணும். எழுது பொருள் வாங்கியது 5200, பயண செலவுகள் 1800, பங்காதாயம் பெற்றது 3000, பொது செலவுகள் 500, சேர்க்கை கட்டணம் 4000, தூது அஞ்சல் செலவுகள் 2000, நகராட்சி வரி செலுத்தியது 3000, வட்டி மற்றும் வங்கி கட்டணம் 250, இதர வருமானம் 350, மைதானம் பராமரிப்பு 550, அரசிடமிருந்து பெற்ற மானியம் 12,000, தொலைபேசி கட்டணம் செலுத்தியது 2800, அறக்கட்டளை நிதி பெற்றது 10,000, காப்பீட்டு முனைமம் செலுத்தியது 2000, மின் கட்டணம் செலுத்தியது 5000, ரொக்க இருப்பு இறுதி ரொக்க இருப்பு 1750. இப்போ இந்த கணக்கில் என்ன கொடுத்துன்னு இருக்கிறாங்க? ரொக்க இருப்பு கொடுத்துக்கிறாங்க, வங்கி மேல்வரை பற்று கொடுத்துக்கிறாங்க. ரொக்க இருப்பு பற்று பக்கம் வரும், வங்கி மேல்வரை பற்று வரவு பக்கம் வரும். அதே மாதிரி பாருங்கள், ரொக்க இருப்பு இறுதி ரொக்க இருப்பு கொடுத்துன்னு இருக்கிறாங்க. அப்போது இந்த கணக்குக்கு விட வங்கி இருப்பாக இருக்கலாம் அல்லது வங்கி மேல்வரை பற்றா இருக்கலாம். இந்த கணக்கை முழுசும் படித்து புரிஞ்சுக்கிட்டு எது எது பெறுதல்கள் எது எது செலுத்தல்கள் அப்படின்னு அறிஞ்சிக்கிட்டு பெறுதல் எல்லாத்தையும் என்ன பண்ணணும்? பற்று பக்கம் எழுதணும். செலுத்தல் எல்லாத்தையும் வரவு பக்கம் எழுதி ஒரு பொதுவான அட்டவணையை பாருங்கள் இந்த மாதிரி தயார் பண்ணிக்கணும். ஒரு பொதுவான அட்டவணையை இந்த மாதிரி தயார் பண்ணிக்கணும். அட்டவணையை பார்த்துக்கிட்டிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி தான் அட்டவணை, பொதுவான அட்டவணை இருக்கும். பொதுவான அட்டவணை இந்த மாதிரி இருக்கும். இப்போ அடுத்தது என்ன செய்யணும்? கணக்கில் உள்ள விவரங்களை ஒன்று ஒன்றா படித்து அதற்குரிய இடத்துல நாம் ஃபில் பண்ணணும். பாருங்கள், கணக்கில் ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? ரொக்க இருப்பு 11,000 அப்படின்னு இருக்குது. கை ரொக்கம் 11,000. இந்த கணக்கை படித்து பார்த்ததில் எனக்கு எது இல்லை? தொடக்க வங்கி ரொக்கம் இல்லை. அதனால் இதையும் இதையும் சேர்த்து 11,000 எழுதிக்கிறேன். அடுத்தது கணக்கை பாருங்கள். வங்கி மேல்வரை பற்று 1/4/2018 20,000. இந்த வங்கி மேல்வரை பற்று எங்கே வரணும்? படிவத்தில் வரவு பக்கம் எழுதணும். வரவு பக்கம் எவ்வளோ? 20,000 எழுதணும். வரவு பக்கம் 20,000 எழுதிட்டேன்.
அடுத்தது கணக்கை பாருங்கள். எழுது பொருள் வாங்கியது 5200. இது என் கையை விட்டு காசு போகுது, அதனால் வரவு பக்கம் 5200 எழுதணும். எழுது பொருள் வாங்கியது 5200. அடுத்தது கணக்குக்கு போகிறேன். பயண செலவுகள் 1800. வரவு பக்கம் எழுதணும். பயண செலவுகள் 1800. அடுத்தது கணக்குக்கு போகிறேன். பங்காதாயம் பெற்றது 3000. எனக்கு பங்காதாயம் அப்படின்னா எனக்கு அது ஒரு வருமானம், எனக்கு வரக்கூடிய காசுன்னு தெரியும். அதனால் பங்காதாயம் பெற்றது பற்று பக்கம் 3000 ரூபாய் எழுதுகிறேன். அடுத்தது கணக்குக்கு போகிறேன். பொது செலவுகள் 500. என் கையை விட்டு காசு போகுது, அதனால் பொது செலவுகள் 500. அடுத்தது கேள்விக்கு போகிறேன். சேர்க்கை கட்டணம் 4000. அந்த மன்றத்தினுடைய சேர்க்கை கட்டணம் மன்றத்துக்கு வருமானம், அதனால் சேர்க்கை கட்டணத்தை பற்று பக்கம் எழுதுறேன் 4000. அடுத்தது கேள்விக்கு போகிறேன். தூது அஞ்சல் செலவுகள், செலவு 2000 என் கையை விட்டு போயிடுது. தூது அஞ்சல் செலவு வரவு பக்கம் 2000. அடுத்தது கணக்குக்கு போகிறேன். நகராட்சி வரி செலுத்தியது 3000. 3000 வரவு பக்கத்தை எழுதுறேன் 3000. அடுத்தது கணக்கை பாருங்க. வட்டி மற்றும் வங்கி கட்டணம் 250. வங்கிக்கு செலுத்திய கட்டணம். அப்போது என் கையை விட்டு காசு போகுது. வட்டி மற்றும் வங்கி கட்டணம் 250 வரவு பக்கம் எழுதிக்கிறேன். அடுத்தது கணக்குக்கு போகிறேன். இதர வருமானம் 350. எனக்கு வந்த காசு இதர வருமானம் 350. அடுத்தது மைதானம் பராமரிப்பு 550. மைதானம் பராமரிப்புக்கு 550ன்னா மைதானம் பராமரிக்கிறதுக்காக 550 ரூபாய் செலவாயிடுச்சுன்னு அர்த்தம். என் கையை விட்டு போயிடுது. அப்போது மைதானம் பராமரிப்பு 550. அடுத்த கணக்குக்கு போகிறேன். அரசிடமிருந்து பெற்ற மானியம் 12,000. அரசிடமிருந்து பெற்ற மானியம் 12,000. எனக்கு அது வரக்கூடிய காசு. அரசிடமிருந்து பெற்ற மானியம் 12,000 பற்று பக்கம் எழுதுகிறேன்.
அடுத்தது பாருங்கள், தொலைபேசி கட்டணம் செலுத்தியது 2800 செலவு. தொலைபேசி கட்டணம் செலுத்தியது 2800 செலவு, 2800. அடுத்து பாருங்க, அறக்கட்டளை நிதி பெற்றது 10,000. எனக்கு அது வரக்கூடிய காசு. அறக்கட்டளை நிதி பெற்றது 10,000. அடுத்து கணக்குக்கு பாருங்க, காப்பீட்டு முனைமம் செலுத்தியது 2000. காப்பீட்டு முனைமம் செலுத்தியது 2000, வரவு பக்கம் வரணும். அடுத்து மின் கட்டணம் செலுத்தியது 5000, வரவு பக்கம் வரணும், ஏன்னா அது ஒரு செலவு. அடுத்தது என்ன கொடுத்துருக்கு பாருங்க கணக்கில், ரொக்க இருப்பு, இறுதி ரொக்க இருப்பு 1750. இந்த 1750 இருப்பு கீ இறக்குக அப்படின்ற இடத்துல உள்ள காலத்தில் 1750ன்னு எழுதிக்கணும். இப்போ அடுத்தது நான் என்ன செய்யணும் அப்படின்னா, பற்று பக்கம் முழுசையும் கூட்டணும், வரவு பக்கம் முழுசையும் கூட்டணும். பற்று பக்கம் முழுசையும் கூட்டுறேன். 11,000, 3000, 4000, 350, 12,000, 10,000. இதையெல்லாம் கூட்டினா எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா 40,350 கிடைக்குது. 40,350 கிடைக்குது. அதை ரஃப் ஒர்க்கில் எழுதிக்கிட்டேன். வரவு பக்கம் எல்லாத்தையும் கூட்டுறேன். 20,000, 5200, 1800, 500, 2000, 3000, 250, 550, 2800, 2000, 5000. அது கூட பாருங்க, இந்த கை ரொக்கம் 1750ஐயும் வரவு பக்கம் கூட்டிக்கணும். எல்லாத்தையும் கூட்டினோம்னா நமக்கு எவ்வளவு கிடைக்குது அப்படின்னா நமக்கு 44,850 கிடைக்குது. இப்போது இந்த ரெண்டுத்தில் எது பெருசுன்னு பார்க்கணும். 44,850 தான் பெருசு. அதனால் இதை ரெண்டு பக்க கூடுதலாகவும் எழுதுகிறேன். 44,850, 44,850 எழுதிட்டேன். இப்போ இங்கே பாருங்கள், வரவு பக்கம் இதை எல்லாத்தையும் நான் கூட்டுறேன். கூட்டினா எனக்கு 44,850 கரெக்டாக போயிடுச்சு, எல்லாம் சரியாக போச்சு. ஆனால் பற்று பக்கம் எல்லாத்தையும் கூட்டினா எனக்கு இந்த தொகை வரலை, கம்மியாக இருக்குது. அதனால் இதை நான் கண்டுபிடிக்கணும். அப்போ நமக்கு கிடைக்கிற விட வங்கி மேல் வரை பற்றாதான் இருக்கும். அப்போது இந்த 44,850 இருந்து 40,350 கழிக்கணும். கழிச்சோம் அப்படின்னா எனக்கு 4500 கிடைக்குது. இந்த 4500 பற்று பக்கம் இருப்பு கீழே இறக்கவாக தான் எழுதணும். அப்போ இந்த 4500 என்பது வங்கி மேல் வரை பற்றாகத்தான் இருக்கும். 4500 இதுதான் நமக்கு தேவையான விடை. இப்போ இன்னொரு விஷயத்தை கவனத்தில் வச்சுக்கணும். இருப்பு கீழே இருக்கிறது கை ரொக்கம் 1750 இருக்குது, வங்கி ரொக்கம் இல்லை. அதனால் இதையும் இதையும் கூட்டி 1750ன்னு இங்கே போட்டுடணும். இப்போது இந்த கணக்கில் இருந்து நான் கண்டுபிடிச்ச விட எவ்வளோ? 4500. வங்கி மேல்வரை பற்று 4500.